வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே பல்வேறு மாணவிகளுக்கு சிலுமிசம் செய்துவிட்டு தலைமறைவாக இருந்த பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அண்ணா நகரை சேர்ந்த மகாலிங்கம் மகன் கர்ணன், வயது முப்பத்தி ஆறு என்பவர் இரவங்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் அங்கு எட்டாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கல்வி பயிலும் மாணவிகளிடம் கராத்தே பயிற்சி தருவதாக கூறி பல்வேறு மாணவிகளிடம் சிலுமிசம் செய்ததாக கூறப்படுகிறது. இதில் பாதிக்கப்பட்ட மாணவிகள் உடற்கல்வி ஆசிரியரின் சிலுமிசம் தொந்தரவு தாங்க முடியாமல் வெளியில் சொல்ல முடியாமலும் தவித்து வந்தனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட சிறுமி ஒருவர் ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு புகார் அளித்தார். பின்னர் இது குறித்து குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் அப்பள்ளியில் விசாரணை நடத்தி கடந்த இருபத்தி நான்காம் தேதி ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கர்ணனை வலைவீசி தேடி வந்தனர். இந்நிலையில் செந்துறை பிரிவு சாலையில் தலைமறை தலைமறைவாக இருந்த கர்ணனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle.